ஆட்சிக்கு வந்தால் அனைவருக்கும் வீடு, வீட்டிற்கு ஒரு பைக் என்று அறிவித்த தவெக தலைவர் விஜயின் அறிவிப்பு குறித்து மதுரை திருப்பரங்குன்றம் பகுதி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்க்கலாம்.
அவருடைய கனவு நனவாகணும்னு நினைக்கிறாரு. இது அளவுக்கு சொல்லலை யாருமே. அவர் சொல்றாரு. ஏன்னா அவர் பிரதமர் சொல்றாரு இல்லையா, நரேந்திர மோடி, அதே மாதிரி அவரும் சொல்றாரு என்னால முடியும் தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்றாரு. சொல்லட்டும், நல்லது தானே, வரவேற்பு தானே.
அது நடக்கும், சாத்தியம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
சாத்தியம் அவர் ஆட்சியில் வந்தால் தான் தெரியும். அவர் ஆட்சியில் வந்து நடக்குமா இல்லையான்னு அப்புறம் தான் கேட்க முடியும். ஆட்சி வர முன்னாடியே கேட்க முடியாது இல்லையா? யாருடைய கனவுமே அப்படிதான் நனவாகும் தான் நினைக்கிறோம் தமிழ்நாட்டில். இலவசங்கும் போது நம்ம கிட்ட இருந்து அவங்க வாங்கி கொடுத்து திரும்ப அவங்க நம்ம ரிப்பீட் பண்றாங்க. இது வந்து இலவசம்னு சொல்ல முடியாது, இலவசம் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் யாரும் செய்ய முடியாது, அவங்க செய்கிறாங்க, நல்லதுதான். மக்களுக்கு வாய்ப்பு கிடைச்சுனாக்கா அதை பயன்படுத்திக்க வேண்டியதானே.
அது ரொம்ப பழைய நியூஸாக தான் பார்க்குறோம். ஒன்றும் அப்படி ஒன்றும் புது விஷயமான ஒன்றும் இல்லை.
எதனால பழசு?
எல்லாருமே அறிவிச்சிட்டாங்களே. அதான் ஐயா கலைஞரே அதான் அறிவிச்சாரு, அம்மா ஜெயலலிதாமா அதை அறிவிச்சிட்டாங்க, இப்போ ஸ்டாலினே அதான் சொல்கிறாங்க, எடப்பாடியே தான் சொல்கிறாங்க. மேலிடத்துல எல்லாருக்கும் அனைவருக்கும் ஒரு வீடு தான் சொல்கிறாங்க. இவர் ஒன்றும் புது திட்டம் அப்படி ஒன்றும் கொண்டு வரலையே, சாத்தியப்படாது. இது மக்களோட மண்டையை கழுவுறக்காண்டி சொல்கிறாரு அவர். இலவசன்றது தேவையில்லை, இலவசன்றது தேவையில்லாதது தான். பொதுவான இலவசன்றது மகளிர் கொடுத்துருக்காங்க, அது தேவையானதுதான். ஊனமுற்றவங்க கொடுக்குறாங்க, அது தேவையானது தான். நல்லபடியாக வேலை வாய்ப்பை கொடுத்தா போதும், நம்மளே வாங்கிக்கலாமே.
எல்லாருக்கும் வீடு கட்டி தருவோம், எல்லாருக்கும் டூ வீலர்
இல்லை இல்லை, ஃப்ரீ எதுவுமே வேண்டாம். எந்த கவர்மெண்ட் எதுவுமே. ஒரு தரமான ஒரு ஆட்சி வேணும், நியாயமான ஒரு ஆட்சி, க்ரைம் இதெல்லாம் இல்லாமல் அந்த மாதிரி ஒரு ஆட்சி கிடைச்சா போதும். இலவசம் ஒரு நான் அக்செப்ட் பண்ண மாட்டேன், அவ்வளோதான். எனக்கு அது தேவையில்லை. என்னோட டியூட்டி ஓட் போட்டு நல்ல ஒரு கவர்மெண்ட் வரணுமே தவிர எனக்கு ஃப்ரீ தேவையில்லை.
தான் ஆட்சிக்கு வந்தால் அனைவருக்கும் நிரந்தர வீடு, வீட்டுக்கு ஒரு பைக் வழங்குவேன் என்று தமிழக வெற்றி கழக தலைவர் Vijay கூறியது குறித்து மதுரை மக்களின் கருத்துக்களை நாம் இப்போது பார்த்தோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.